2025-26 தேர்விற்கான முக்கியமான வினா விடைகள் உள்ள இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆறாம் வகுப்பு தமிழ் இரண்டாம் பருவம் இயல் 2ல் உள்ள கேள்வி பதில்கள் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது முதல் கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசாரக்கோவையின் ஆசிரியர் யார்? அதாவது ஆசாரக்கோவையின் எழுதின நூலாசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. பெருவாயின் முள்ளியார், முடக்கண்ணியார், ராமலிங்க அடிகள், திருஞான சம்பந்தர். ஆப்ஷன் ஏ பெருவாயின் முள்ளியார் அப்படிங்கிறவர் தான் ஆசாரக்கோவையின் நூல் ஆசிரியர் ஆவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதாவது ஃபஸ்ட்டு கொஸ்டின் ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஆப்ஷன் ஏ பெருவாயின் முள்ளியார். இந்த ஆப்ஷன் ஏ தான் ஃபஸ்ட்டு கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சராக பெருவாயின் முள்ளியார் அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஓகேவா? அதாவது பெருவாயின் முள்ளியார் ஆசாரக்கோவையின் ஆசிரியர் ஆவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு எது? அதாவது நல்ல ஒழுக்கத்தோட தொகுப்பு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. புறநானூறு, ஆசாரக்கோவை, அகநானூறு, எட்டு தொகை. அதாவது 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் நல்ல ஒழுக்கங்களோட தொகுப்பு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 4 ஆப்ஷனில் எது நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி ஆசாரக்கோவை. இந்த ஆசாரக்கோவை தான் நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இங்கே ஆன்சர் ஆப்ஷன் பி தான் ஆன்சர். மூணாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, ஆசாரக்கோவை எத்தனை வெண்பாக்களை கொண்டது? 50, 100, 200, 400. 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் ஆசாரக்கோவை எத்தனை வெண்பாக்களை கொண்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போது எத்தனை வெண்பாக்கள் கொண்டது அப்படின்னு பார்க்கும்போது ஆப்ஷன் பி 100 வெண்பாக்களை கொண்டது. ஆசாரக்கோவை 100 வெண்பாக்களை கொண்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அப்போ இங்கே ஆன்சர் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணாவது கொஸ்டின்ஸ்க்கு ஆப்ஷன் பி 100 அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஓகேவா? நாலாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, ஆசாரக்கோவை எந்த நூலின் கீழ் ஒன்று? பத்துப்பாட்டு, எட்டு தொகை, பதினெண் கீழ்கணக்கு, திருக்குறள். 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் எந்த ஆப்ஷன் கரெக்டு அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஓகேவா? ஆசாரக்கோவை எந்த நூலின் கீழ் ஒன்று அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ இதில் ஆன்சர் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பதினெண் கீழ்கணக்கு. அதாவது ஆப்ஷன் சி தான் ஆன்சர் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. ஆசாரக்கோவை எந்த நூலின் கீழ் ஒன்று அப்படின்னு ஆசாரக்கோவை பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து ஐந்தாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, பிறரிடம் எவ்வகை சொற்களை பேச வேண்டும்? வன்சொல், கடுஞ்சொல், தீமையான சொற்கள், இன்சொல். 4 ஆப்ஷன் இருக்குது. அதில் பிறரிடம் எவ்வகை சொற்களை பேச வேண்டும்?
ஆப்ஷன் டி இன்சொல். அதாவது பிறரிடம் இன்சொல் சொற்களையே பேச வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஓகேவா? அப்போ அஞ்சாவது கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் ஆப்ஷன் டி தான் ஆன்சராக சொல்லியிருக்காங்க. இன்சொல், இன்சொல் பிறரிடம் பேச வேண்டிய சொற்கள் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஓகேவா? ஆறாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, பிறர் நமக்கு செய்யும்
தீங்கை பொறுத்து கொள்வது. அமைதி, அடக்கம், பொறை, கோபம். நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் பிறர் நமக்கு செய்யும் தீங்கை எப்படி பொறுத்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதில் ஆப்ஷன் சி பொறை. பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது பொறை அப்படின்னு சொல்லி பொறுமை. பொறைன்னா என்னது? பொறுமை. ஓகேவா? பிறர் செய்யும் தீமைகளை பொறுத்து கொள்வது, பொறுமையாக பொறுத்து கொள்வது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் சி பொறை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா?
ஏழாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, ஆசாரம் என்பதன் பொருள். ஆசாரம் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மேன்மை, புகழ், ஒழுக்கம், நட்பு. மேன்மையை வச்சு எழுதப்பட்டிருக்கா, புகழை வச்சு எழுதப்பட்டிருக்கா, ஒழுக்கத்தை வச்சு எழுதப்பட்டிருக்கா, நட்பை வச்சு எழுதப்பட்டிருக்கான்னு பார்க்கும்போது ஆப்ஷன் சி ஒழுக்கம். ஆசாரம் என்பதன் பொருள் ஒழுக்கம் ஆகும். ஒழுக்கம் அப்படிங்கிறது தான் இங்கே ஆன்சராக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்போ ஏழாவது கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் ஆப்ஷன் சி ஒழுக்கம். ஒழுக்கம் என்பது ஆசாரம் ஆகும் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஓகேவா? அடுத்து எட்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, நாம் பின்பற்ற வேண்டிய நற்பண்புகளை விளக்கும் நூல் எது? அதாவது நாம் பின்பற்றக்கூடிய நற்பண்புகள், நல்ல பண்புகளை விளக்கக்கூடிய நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நன்னூல், அறநூல்கள், எட்டு தொகை, பத்து பாட்டு. அதாவது நம்ம பின்பற்ற வேண்டிய நற்பண்புகளை விளக்கும் நூல். இதில் ஆசாரக்கோவைன்னு கொடுக்கல, அந்த நூல் அடங்கின ஒரு நூலை கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நன்னூல், அறநூல்கள், எட்டு தொகை, பத்து பாட்டு. இதில் ஆப்ஷன் பி அறநூல்கள். நாம் பின்பற்ற வேண்டிய நற்பண்புகளை விளக்கும் நூல் அறநூல்கள் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அப்போ எட்டாவது கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி தான் ஆன்சராக சொல்லப்பட்டிருக்கு. ஓகேவா? எட்டாவது கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் ஆப்ஷன் பி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், ஆசார கோவையில் ஒவ்வொரு பாடலிலும் எத்தனை நற்கருத்துகள் உள்ளது? அதாவது ஆசார கோவையில் ஒவ்வொரு பாடல்லையும் எத்தனை நல்ல கருத்துக்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 10, 9, 8, 5. அதாவது நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த நாலு ஆப்ஷனில் எத்தனை நல்ல கருத்துக்கள் இருந்திருக்கு, கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? அப்போ ஆசார கோவையில் ஒவ்வொரு பாடலிலும் எத்தனை நற்கருத்துக்கள் உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு நற்கருத்துக்கள். ஆப்ஷன் சி, ஆப்ஷன் சி தான் இங்கே ஆன்சராக சொல்லப்பட்டிருக்கு. எட்டு நற்கருத்துக்கள் உள்ளது. ஆசார கோவையில் ஒவ்வொரு பாடலிலும் எட்டு நற்கருத்துகள் கொடுக்கப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அப்போ இங்கே ஆன்சர் ஆப்ஷன் சி தான். அடுத்து 10வது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, பொறையுடைமை பிரித்து எழுதுக.
அதாவது பொறையுடைமையை பிரித்து எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. பொறு ப்ளஸ் உடைமை, பொறுமை ப்ளஸ் உடைமை, பொறை ப்ளஸ் உடைமை, அனைத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அப்போ பொறையுடைமையை எப்படி பிரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பொறை ப்ளஸ் உடைமை, இதுதான் ஆன்சர். பொறை ப்ளஸ் உடைமை, யூ என்னவா மாறும்? ஊவா மாறும். ஓகேவா? அப்போ பொறையுடைமை பிரித்து எழுதுக, அதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி பொறை ப்ளஸ் உடைமை, இதுதான் ஆன்சர். ஆப்ஷன் சி தான் அப்போ 10வது கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சராக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்து 11வது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இவை ப்ளஸ் எட்டும் சேர்த்து எழுதணும். இதை வந்து சேர்த்து எழுதணும், இவை ப்ளஸ் எட்டும் அப்படிங்கிறத. அப்போ இவ் எட்டும், இவை மட்டும், இவை எட்டும், இ எட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அப்போ இதில் வந்து எப்படி பிரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவை ப்ளஸ் எட்டும் ஈக்குவல் இவை எட்டும் அப்படின்னு தான் ஆன்சர் வரும். அப்போ ஆப்ஷன் சி இவை எட்டும் அப்படிங்கிறது தான் இவை ப்ளஸ் எட்டும் அப்படிங்கிறத சேர்த்து எழுதக்கூடிய வார்த்தையாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அப்போ 11வது கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் ஆப்ஷன் சி இவை எட்டும், இவை ப்ளஸ் எட்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? 12வது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பார் என்பதன் பொருள் என்ன? அதாவது பார் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது கண், பூ, உலகம், இசை. அதாவது பார் என்பதன் பொருள் அப்படின்னு பார்க்கும்போது பார்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், உலகம்னு அர்த்தம். ஓகேவா? அப்போ இங்கே என்ன ஆன்சர் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி உலகம். பார் என்பதன் பொருள் உலகம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அப்போ 12வது கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா உலகம் என்பது பார் என்பதுக்கு என்ற வார்த்தைக்கு அடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.